மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
எக்கோ யாக்கா அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க? தூரத்துல இருந்து பார்க்கும்போது வேற மாதிரி தெரியுதுக்கோ. ஒழுங்கா சம்பளம் போட்டு ஒழுங்கா கீழே உட்காருக்கா.
ஒரு வேலை வெட்டியை பார்க்க சொல்லு, அதுக்கு துப்பு இல்ல. யார் எப்படி உட்கார்ந்திருக்கா, யார் என்ன பண்றா ஏது பண்றா நக்கல் அடிக்க மட்டும் வாய்க்கிலேயே வந்துரு வேலையில. நல்லாவே குண்டிக்கு நல்லா இந்த சேக்கக்களை போட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உங்க வேலையை போய் பாருங்க முடி, போங்க முடி. ஏத்தியா எருமை கடை முகரையும் மூஞ்சியும் பாரு. நானே அக்கா அம்புட்டு வேலையும் இழுத்து போட்டு பார்க்குதே, நம்ம இப்படி சுத்திக்கிட்டு திரியிறமே, அக்கா என்ன நினைக்குமோ ஏது நினைக்குமோ நான் நினைச்சுக்கணும் மனசு குறு குறு குறுன்னு உறுத்திக்கிட்டு திரியிறேன். இதுல வேற நீ வேறயா? ஏண்டி நெட்டு அக்கா எதுவும் நினைக்குமோ? அவ ஆயா சுத்திக்கிட்டு நம்ம வேலையை அம்புட்டு வேலையை நம்ம தலையில கட்டிட்டோமோன்னு நினைக்குமோ?
அப்புறம் உன் மொகரக்கட்டை பற்றியில் மொகரக்கட்டையே அப்புறம் கேட்காது நினைக்காது எல்லாம் தான் நினைக்கேன். உன் ஆயா சுற்றுவாங்களாம், இவங்க வீட்டு வேலையை அவங்க இழுத்து போட்டு பார்ப்பாங்களாம். நீ மட்டும் அக்காட்ட ஒரே ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை கேட்டுப்பாரு. அக்கா ஏதாவது ஒன்று ஹெல்ப் ஹெல்ப் பண்ண வாக்கான்னு மட்டும் கேட்டுப்பாரு. அக்கா ஊசுன்னு உடனே உட்கார விடாம இதை எடுத்துட்டு வாடி, அதை எடுத்துட்டு வாடி, அதை எடுத்துட்டு வாடி, இதை எடுத்துட்டு வாடின்னு உன் குண்டி நகலாது உட்காந்த இடத்த விட்டு அக்காவுக்கு. அவங்க அப்படியே வந்து மேவலை மட்டும் தான் பார்ப்பாங்க. ஐம்பது வேலையை நான் பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்னது, நீ சும்மா சுற்றிக்கிட்டு திரியேன்னு சொல்லு. உன்னையோட சேர்த்து என்னைய சொல்லிவிடாத.
என்னடி சொல்ற? அப்படியா? அக்கா உட்கார்ந்த இடத்த விட்டு அசையிலையா? அப்ப அம்புட்டு நீ தான் எடுக்க கொடுக்க பண்ணிக்கிட்டு இருக்கியா?
உன் மேல நான் தான் கோவத்தில் இருக்கணும். அக்கா உட்காந்த இடத்த விட்டு நகலலை. வேணா கேட்டு பாருவே, நீ பாரு கேளு.
இரு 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 கேக்குறேன். எக்கோ எக்கா, எதுவும் வேலை ஹெல்ப் ஹெல்ப் பண்ணவா அக்கா? ஹெல்ப் ஏதாவது வேலைகளே இருக்காக்கா பொங்க வைக்கிறதுக்கு? அதெல்லாம் பொங்கலை வச்சு இறக்க போறோமா? நீ மத்த வேலையை ஏன் மச மசன்னு நின்றுகிட்டு இருக்கானே? போய் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நறுக்கி வைக்கலாம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் உரிச்சு வைக்கலாம். அப்படியே நின்றுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அங்க போய் தண்ணி இல்ல, ஒண்ணும் தண்ணியும் இல்ல. போய் அந்த குளத்துல போய் தண்ணி அள்ளிட்டு வாங்க, விறகு பொறுக்கிட்டு வாங்க, அடுப்பை ரெடி பண்ணுங்க, எல்லாம் அந்த நேரத்துல தான் பண்ணணுமாக்கு. பொங்க வச்சு இறக்கவே இம்புட்டு நேரம் ஆகி போச்சு. போய் மச மசம் நின்றுட்டு என்னைய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காமே. ஆக வேண்டிய வேலையை போய் பாருங்க முட்டி.
வனரோஸ் ரோசாப்பு ரவிக்காரி, நான் சொல்லலை, அக்கா மேவலை மட்டும்தான் பார்ப்பாங்க, முதலாளித்தனமான வேலை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. மற்ற புளிக்க வேலையெல்லாம் நம்ம தான் பார்க்கணும். போம்மா, போய் அடுப்பை நோண்டுவோமா, விறக பறக்குவோமா, வா கம்மாய் போய் தண்ணி அள்ளிட்டு வருவோம் முதல்ல. வாடி வா.
ஏ பச்சி, உனக்கு அக்காவும் நொட்டம் சொல்லாட்டி உனக்கு தூக்கம் வராது. அப்படி வேலையை பாவம் இழுத்து போட்டு பெரிய மனுஷி பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்க்கவே வேணும் நாலு பேருமா வந்து தொலையும். வா.
ஏம்மா பொங்க வச்சாச்சா? இன்னும் எப்படி நேரம் ஆகும்?
இந்தா முடிஞ்சிருச்சு சாமி. நான் செத்த பொங்க குழஞ்சிருந்ததுனே நல்லா இருக்கு. வெள்ளை கட்டியை போட்டு இறக்க வேண்டியதே என்ன செத்த நேரந்தே. என்ன பறந்துகிட்டு நிக்கிறீங்களே? எங்கேயும் வெளியில வெளியில போக வேண்டிய வேலையிலும் சோழிகள் எதுவும் இருக்கா?
வேலை என்ன வேலை? வேலை ஒரு சின்ன சோழி ஒன்று இருக்குதுப்பா, அது கடக்கட்டு பாத்துக்கிடுவான். நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். கிடா வெட்டுறதுக்குன்னா வெள்ளம் வர சொல்லப்படாது. எம்பிட்டு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது? சரி, எத்தனை மணிக்கு வர சொன்னீங்க?
சாமி சாமி ஆளு வந்துட்டாப்லையா? பஸ் ஸ்டாப்ல நிக்கிறாங்களா? கூட்டிட்டு வரதுக்கு தான் பைக் வண்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. இப்ப கூட்டிட்டு வந்துருவாங்க பஸ் ஸ்டாப்ல இருந்து.
அவனை கையில பிடிக்க முடியாது. இந்த அந்தான்னு சொல்லுவேன், மற்ற வேலையை பார்க்கறதுக்கு ஓடி போயிருவேன். சொன்ன நேரத்துக்கு வரமாட்டேன். ஆள் வரும்போதே தூக்கி போட்டு வண்டியோட வண்டியா கொண்டு வந்தானே ஆளை பிடிக்க முடியும். பார்ப்போம், பஸ் ஸ்டாப்ல நிற்கிறானா எங்க நிற்கிறான்னு தெரியல. சும்மா கதை விட்டுக்கிட்டு இருப்பேன் அவன் வேற.
ஐயே, இவர் என்ன இப்படி சொல்லிட்டு போறாப்ல? அங்க பஸ் ஸ்டாப்னு சொன்னாங்க நிக்கிறோம்னு, என்னன்னு தெரியலையே. இந்த தம்பி வேற போனாங்களா இல்லையா? ஏ மாமா, மாமா இங்க வாங்க. ஏமா அங்கேயே என்னதான் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? ஆளும் இல்லாம பேரும் இல்லாம நாளே வரலையா? மண்ணாமா உன் கிடாவே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கியல்ல, இங்க வாங்க மாமா.
என்ன செல்லம்மா கூப்பிட்டியா? ஏன்னா ஒத்தால பொங்க வச்சுக்கிட்டு இருக்கவன் பிள்ளைகளுக்கு எங்க யாரும் ஒருத்தலையும் காணா. எதுவும் எடுத்துறவா? எதுவும் வேணுமா?
என்ன மாமா நீங்க இப்படி விவரமத்தவரா இருக்கீங்க? இப்பதான் பூசாரி வந்து சொல்லிட்டு போறாரு. அவர் இந்த வந்து இந்த வந்துட்டேன்னு சொல்லுவாரு, ஆளை பிடிக்கவே முடியாதான் போங்க. ஆமா, தம்பிக்கு ஒரு போன் அடிச்சு கேளுங்க, வந்துட்டாப்லையா, பார்த்தாச்சா, வண்டியில ஏத்தியாச்சா, என்ன ஏதுன்னு கேளுங்க மாமா. போன அடிங்க முதல்ல. ஆமா, அப்புறம் எப்பதான் உச்சி உருமத்துக்கா வெட்டி எப்ப சமையல் பண்ணி எப்ப சாப்பாடு போட சாயந்தரத்துக்கா நேரம் காலத்தோட எல்லாம் பண்ண வேண்டியது இல்ல பண்ணணும். போங்க மாமா, பண்ணுங்க மாமா, போன அடிங்க மாமா.
இரு இரு செல்லம்மா, அதை பண்றேன். இரு, அவசரப்படாத, பண்றேன். எடுக்க மாட்டேங்கிறேன் அவன் வேற. டே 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 சுருளி, டே தம்பி, என்ன ஆளை பிடிச்சிட்டியா? கிடா வெட்டுற பார்த்துட்டியா? ஆ, என்ன என்ன ஆளை காணாமா? அட என்னடா நீ வேற சொன்னியா இல்லையா நறுக்கட்டின்னு? சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். நானாதான் ஒரு அடியை அதட்டி சொல்லியிருந்திருப்பேன். நீ பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு விட்டுக்கிட்டு இருந்தேன் நான் வேற. சரி பாருடா பாருடா பாருடா. ஆனால் ஃபோனை எடுக்க மாட்டேன். ஃபோன் திரும்ப திரும்ப போன எடுப்பேன். திரும்ப ஒரு டைம் பண்ணிட்டு எடுக்கிறதுக்கு ரெண்டு மூணு டைம் பண்ணி பாருடா. அவனோட கடையில் கேட்டுறா விசாரிடா. பிடிச்சிட்டு ஆள் கூப்பிட்டு கூட 500 1000 கூட தரம்னு சொல்லி கூட்டிட்டு வாடா. ஆமாம், நேரம் ஆகிட்டே இருக்குதா இல்லையா?
அட என்ன மாமா சொல்றாப்ல? அப்ப என்ன ஆளை பார்க்கல? ஐயய்யே, அப்ப அந்த பூசாரிய சொல்றது சரியாதான் இருக்குது. அவர் ஆளைய பிடிக்க முடியாது, வரேன் வரேன்னு சொல்லிவிட்டு இப்படிதான் ஏமாப்பாருன்னு. இது என்னத்த கதையா இருக்கு? அந்த ஆளு வர்றோம்னா வர்றோம்னு சொல்லி இருக்கணும், இல்லாட்டி சோழி இருக்கணும்னு சொல்லியிருந்தா நம்ம அடுத்த ஆளுகளை கூப்பிட்டு இருந்திருப்போம்ல. என்னம்மா போங்க.
அதெல்லாம் நேரத்தோட கூட்டிட்டு வந்துடுவேன் செல்லம்மா. அவனுக்கு தெரியாத ஆளுகளை, அந்த ஆளு இல்லாட்டி வேற ஆளு யாரையாவது பிடிச்சி கூட்டிட்டு வந்துருவேன். நீங்க வேலையை பாருங்க, நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க, ஆள் வந்துருவாப்ல.
இருங்க மாமாய், நில்லுங்க. ஒரு ஒரு சங்கதி கேட்டுட்டு போங்க. என்னன்னு போயிடுவாரு, அப்படியே வெடுக்கட்டின்னு போயிடுவாரு. மதியம் சாப்பாடு தான் ஒரு ஆம்பளை எல்லாம் வருவாங்க. தண்ணி மணி வாங்கி கொடுக்குறேன் என்னன்னு எந்த சோழியும் இருக்கப்படாதுன்னு சொல்லிவிட்டேன். வந்தாங்களா கோயில் தெரு சாப்பிட்டாங்களா போனாங்களான்னு இருக்கணும். அங்க வாங்கி கொடுத்த காசை கொடுத்து விட்டேன் போங்கன்னு, இங்க கொடுத்து விட்டேன் போங்கன்னு எந்த சோழியும் இருக்கக்கூடாது. அந்த பழக்க வழக்கம்லாம் தம்பிக்கிட்டே அண்ணன் சொல்லி போருங்க.
சரி சரி செல்லம்மா, அதெல்லாம் நீ சொல்லவா வேணாம், எனக்கு தெரியாதாக்கா. எல்லாத்தையும் கிளிப் லைக் சொல்ற மாதிரி சொல்லுவா இவன் உட்காந்துக்கிட்டு.
பாப்பா பாப்பா பத்தியா வளர்த்தையக்கா? பாப்பாவா பாப்பா ஏண்டா பாப்பாவை பிடிச்சிருக்கா?
பாப்பா நல்லா இருக்காளா? கட்டிக்கிறியா? பாப்பாவை கட்டிக்கிறியா? உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? ஏன்டா அப்பு உன் நொத்த nettavalli மகளை கட்டிக்கிறியா? நல்லா பார்த்து போடுவான் நொத்தை. நல்லா நல்லா குமரி கணக்காதான் இருக்கிற அத்தை கட்டிக்க மகளை. நெட்டுக்குட்டி கம்பர்ரி முதுகுலயே எப்படி கிளவிய சப்பு சப்பு நாலு அடி வைக்கிறதுக்கு. ஏ கிளவி, சும்மா வாய வச்சுக்கிட்டு இருக்க முடியாதா? எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்குது பச்சை பிள்ளைகிட்ட பேசுற பேச்சா இப்படி தான் சின்ன வயசுல இருந்து பேசி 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 தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ணி விடுறது. அப்புறம் முட்டிக்கிட்டு நிக்கிறது பெரிய பிள்ளையாயிட்டு சும்மா இருக்கிறீங்களா? இன்னும் திருந்த மாட்டேங்கிறீங்களே நீங்க எல்லாம். சின்ன வயசுலயே அதை சொல்றது இதை சொல்றதுன்னு. என்ன சென்மங்களோ.
ஆமாடி, நல்லா போடு, நல்லா சுருக்கட்டின்னு நல்லா நல்லா என் வீட்டு மாமியாருக்கும் சேர்த்து போட்டு விடு. ம் முட்டை தேய் அதுதான் வெள்ளை தேய்தான் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்குன்னா நீங்களும் ஆமா சாமி போட்டுக்கிட்டு இருப்பீங்களோ? என்ன பேசுன ஏது பேசுனா தெரியாத பச்சை பிள்ளைகிட்ட. ம்.
ஏன் பேசுன என்னவா என்ன பட்டுக்கிட்டு போகுது? பேசுற என்னவா உங்க தோஸ்து தானே, உங்க உயிர் தோஸ்து தானே, கட்டி வைக்க மாட்டீங்களா? ஏன் கட்டி வச்சா என்ன குத்தமா போகும்? ஏன்டி கிளவிய பத்தியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் முகத்துக்கு நேரம் கிழிச்சு விடுது. எப்படி nettavalli மாமியாராயா பிள்ளைக்கு? ஆத்தாடி, என் பிள்ளைய ஐஸ் பண்ணி இழுத்துட்டு போயிருவாளுகளோ?
ஆ ஆ ஆத்தாடி நெஞ்சு வலிக்குதே. இவ மாமியாரு என் மக மருமகளா? ஆத்தாடி, மருமக கட்டப்புக்கு இந்த போடு போடுறா, மாமியார் கட்டப்பு வந்துச்சுன்னா உலகமே அழிஞ்சு போயிரும். அடையோ கடவுளே, முனியையா அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது.
ஏன் கட்ட மாட்டான்? ஏன் நெட்டுக்குட்டி மகளை கட்டாம வேற எங்க போய் நான் பொண்ணு தேட போறேன்? அதெல்லாம் கட்டி கொடுப்போம். ஏன் அழகு மருமகளுக்கு என்னவா குறை?
என் மக தாண்டி வனரோசா கொடுத்து வச்சிருக்கணும். உன்னை போல மாமியார் இந்த உலகத்துல கிடைக்குமா?
நெட்டுக்குட்டி இப்ப வாய் திறந்து சொல்லிடக்கூடாது, அதெல்லாம் படிக்காது. அதான் நடக்கணும் நடக்கட்டும், சரியா? ஆமா, இந்த லூசு உடைச்சதுக்கு நம்மளும் பேசிக்கிட்டு இருக்க பத்தியில எல்லாரும் லூசுதான். தேவையில்லாத பேச்சதுக்கு இப்ப எப்போ நடக்க வேண்டியதை இப்ப போய் பேசிக்கலாம் தப்பு, அதெல்லாம் பேசக்கூடாது. கிளவி ஆக வேண்டிய அனைத்தும் கிடக்குது. இல்ல தேவையில்லாத பேச்சுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்ல. வாய பாரு, வாய வாய ஒழுங்கா வை. ஏய், உன்னைய தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் கிளவி. ஆமா, புள்ளையில வச்சுக்கிறேன் புள்ளைய வச்சுக்கிறேன் புள்ளைய சாக்கிலே உன் லைஃப் ஓடிக்கிட்டு இருக்குது. ஊருப்பட்ட வேலை கிடக்குது, ஒரு வேலை நறுக்கிறது கொள்றது அல்றது கிள்றது எல்லாம் பார்க்கல, சும்மா கிடக்குது. அந்த புள்ளையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தா போதுமா? சீக்கிரம் காலகாலத்துல வந்து எல்லாம் சொல்லியும் பார்த்துட்டு போனா தானே காலகாலத்துல வீடு போய் சேரலாம் இருட்டாகிறதுக்குள்ள. பிள்ளைகளுக்கு சாக்கு பிள்ளைகளுக்கு சாக்குன்னா அப்புறம் பிள்ளைகள் நல்லா லைஃப் ஓடுதுங்கிற லைஃப். அப்புறம் நான் பார்க்காம அப்புறம் நீ பாக்குறியா? யாராவது ஒருத்த பிள்ளைய தான் வச்சுக்க வேணுமா? ஹலோ my dear மாமியாரே, எந்திரிங்க முதல்ல. ஏன் கீழே அப்படியே பசை போட்டு ஓட்டுன மாதிரி ஒட்டிக்கிறணுமோ? நான் பால் டப்பல பால் அடிச்சு கொடுத்து தூங்க வச்சுக்கிட்டு அதுக்கு சாம தூங்கி கிடக்குங்க. அந்த nettavalli மாமியார் பாத்துக்கிடுவாங்க. எந்திரிச்சு போய் வேலையை பாரு. ஓடு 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 ஓடு. இந்த இவளை எப்படி சவுச்சா பேத்திய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா. நம்மளே உட்கார மாட்டான் என் வீட்டு வெளகாரி. கிளப்பு கிளப்பு கிளப்புன்னு கிளப்பி விட்டுறாளே.
சரிப்பா, ஆரம்பிக்கலாமா? என்ன பார்த்துக்கிட்டே இருக்கியா தங்கராசனே? ஏப்பா சொல்லி குடத்துல உள்ள மஞ்சள் தண்ணி எடுத்து ஊத்துப்பா. ஆ, என்ன புளி கொடுக்க மாட்டேங்குது? என்னண்ணே ஆத்தா உத்தரவு கொடுக்க மாட்டேங்கிறா? அட அட, அட, இருப்பா தம்பி சொல்லி இன்னொரு குடத்தை மஞ்சள் தண்ணி எடுத்து ஊத்துப்பா.
ஐயோ ஆத்தா, நாங்க என்ன பண்ணணும்? எங்களுக்கு துணை நீந்தே, எங்களுக்கு ஒரு துணை நீந்தே. கொடுத்துரு ஆத்தா, உத்தரவை கொடுத்துரு. எக்கோ எக்கோ, என்னக்கா இது? குடம் குடமா நாலு குடத்தை தூக்கி ஊத்தியாச்சு மஞ்சள் தண்ணிய, இன்னும் உத்தரவு கொடுக்க மாட்டேங்குது. ஆடு புளி கொடுக்க மாட்டேங்குதேக்கா. ஆமா அதானே, நல்ல வெயிலுக்கு எதுக்கு தண்ணி ஊத்தவும் சுகமா நிக்குதா? ஆமா, குளிர் அடிச்சாதானே சிலுக்கா, வெயில் போடுதுல்ல, அதனாலதான் அப்படியே நிக்குதுடி. இல்ல வேண்டுதல் கீடுதல் வேற எதுவும் எதுவும் வச்சியலா? மறந்து இருந்துட்டியலா என்ன ஏது? ஏன் இத்த சின்ன இத்தையோ, வேண்டுதல் என்ன கிடா வெட்டி பொங்க வைக்கிறோம் தானே, வேற எதுவும் வேண்டுதல் வைக்கலையே. ஆமாக்கா, என் வீட்டு கிளவி முதல்ல மண்டியிலே கொட்டணுமுக்கோ, எதுவாவது அது இஷ்டத்துக்கு ஏதாவது வச்சுப்புறது இருக்கா கேப்போம். கிளவி, ஏ கிளவியோ, அக்கா கூப்பிடுது பாரு, இங்க பாரு, இங்க திரும்பி தொலை. எதுவும் சாமிக்கு வேற வேண்டுதல் இருந்து நீ எதுவும் நினைச்சுக்கிட்டியா? வேண்டுதல் வச்சிருக்கியா? அடி இல்ல மடி, நான் என்ன மறக்கிற ஆளா, ஆயத்து போற ஆளா? நான் கெடா வெட்டி பொங்க வைக்கிறோம் தான் வேண்டிக்கிட்டேன், கெடாவே வெட்டுறோம்னு நினைச்சுக்கிட்டேன், வேற ஒன்னும் நினைக்கலையே. அப்புறம் ஏன் என்னன்னு தெரியலையே. கிழவி நல்லா யோசிச்சு பாரு, நீ நம்ம குடும்பத்தையும் மக குடும்பத்தையும் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி விடுற ஆளு, ஒழுங்கா யோசிச்சு பாரு. இவ ஏன் பவள நோண்டாட்டி இவளுக்கு தூக்கம் வராது. அதெல்லாம் இல்ல மட்டி, அதெல்லாம் இல்ல. ஏய் கிழவி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி ஏதாவது ஈடா கூட வேலையெல்லாம் நல்லா பார்த்து வைப்பேன். உன் மகளையும் மகனையும் சேர்த்து விட்டுட்டு வேற வீட்டுக்கு கல்யாணம் போனவெல்லாம் இழுத்து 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 ஏன் கிழவி இப்படி பண்ணி தொலைகிற சாமி விஷயத்துலலாம்? இங்க பாரு, உண்மையை சொல்லிரு, உண்மையை சொல்லிரு, சாமி விஷயம் விளையாடப்படாது. அது இந்த கோயிலில் இல்ல மட்டி, அது வேற கோயில் இல்லாத வேண்டுதல் வச்சிருக்கேன் அண்ணன் தங்கச்சிக்கு. இங்க இல்லடி, மகளுக்கு வேண்டுதல் வைக்கிற மகளுக்கு இருவோம் மண்டையை வெட்டி வீசி வீட்டுக்கு வந்துக்க, வீட்டுக்கு வந்துக்க. என்னை கேட்காம எந்த இதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா உன்னைய? என்னைக்காவது என் பேச்சு கேட்கறியா? ஏடா கூடமா எதையாவது பண்ணி விட்டு போறேன், எல்லாத்தையும் பண்ணிட்டு எங்க தலையில வந்து விடியுது எல்லாம். முழிக்கிற முழிய போற ஆணி முகர கட்டையவும். பட்டியா சித்ரா, சாமிக்கு தெரியும் அந்த ஆத்தாவுக்கு நல்லவங்க யாரு துரோகிய யாருன்னு. எப்படி கொடுப்பா, எப்படி கொடுப்பா, கொடுப்பாளா கொடுப்பாளான்னு கேக்குறேன். ஆட்டமா ஆடுறிய, துரோகமா பண்றிய, எல்லாம் ஏமாத்துக்காரி மாதிரி. வெளியில வெளியில ஒரு மூஞ்சி, உள்ளுக்குள்ள ஒரு மூஞ்சி. இந்த தெரியுதுல உங்க லட்சணம் எதுன்னு, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கள அந்த ஆத்தாக்கு தெரியாமலா போயிரும் தெரியாம. இவங்களுக்கு வேணுமடி, இது வேணும், இதுக்கு மேல வேணுமடி. ஆமாமா, இவளுக்கு போட்ட ஆட்டத்துக்கு அந்த ஆத்தா வச்சா பாரு இவளுக்கு ஆப்பு. ஆமா, இவளுக்கு மனுஷங்களை வேணா ஏமாத்தலாம், அந்த தெய்வத்தை ஏமாத்த முடியுமா? இந்திர முடியல உங்க சோழியில பாத்துட்டு வந்த வேலையை பார்த்துட்டு பேசாம போயிடுறோம் வாயை பொத்திக்கிட்டு. எங்களுக்கு தெரியும் எல்லாம். ஆத்தா எங்களுக்கு என்ன சொல்லுவா ஏது சொல்லுவான்னு நாங்க பாத்துக்கிறோம். உங்க சோழியை பார்த்துட்டு வழியை பார்த்துட்டு பார்க்க முடியும். எம்மா பத்தியம்மா, இந்த ஒண்ணும் இல்லாத கிழவிக்கு கோவம் மட்டும் வக்கடியா எங்க இருந்துதான் வரும்னு தெரியல. அதுக்குதான் அனுபவிக்கிறாளுங்கம்மா கோயில் தளத்துல வந்து நின்னுக்கிட்டு. ஆமா, வாய் இருந்தா வாழ சொன்னா இல்லாட்டி வந்திருக்க கதையா தான் பேசுவா. ஒண்ணும் இல்லாதவன். பாரு நீ, அம்மா சொல்லுறேன் பாரு, அம்மா பழி பழிக்குதா இல்லையான்னு, நாக்கு பழிக்குதா இல்லையான்னு பாரு மட்டி. சாயந்தரம் 6 மணி ஆனாலும் ஆத்தா புளி கொடுக்க விட மாட்டா, உத்தரவு கொடுக்கவே மாட்டாளே. என் சொல்லு என் பல்ல பழிச்சு போற முடி. பாரு, 6 மணிக்கு இவ்வளவு பொட்டியை காணோம், துண்டை காணோம், சட்டியை காணோம், பொட்டியை காணோம், ஆட்டக்கண்ணு அள்ளி போட்டுட்டு ஓடுறாளுகளா இல்லையான்னு, இது நடக்குதா இல்லையான்னு. இங்க இருங்க, உங்க தொல்லை ஊருக்குள்ளதான் தாங்க முடியல, கோயில் குளத்து வந்த இடத்துலயுமா? கோயில் குளத்துல என்ன வார்த்தை பேசணும் கூட தெரியாது. வயசாகுதே தவிர புத்தி ஒண்ணும் இல்ல. பல்ல பழிக்குதான் சொல்லு பழிக்குதாம்ல. இங்க பாருங்க, அவ ஏற்கனவே வெறி கொண்டு போய் இருக்கிறா. அவ நல்ல உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், பேசாம ஓடி போயிருங்க சொல்லிவிட்டேன். அவங்க கோபத்துல இருந்தாங்கன்னா நாங்க நட்டிங்கி ஓடி போயிடணும். ஏன் உசுர எடுத்து போடுவாளா? போடி எக்கா, உன் மாமியாவையும் உன் நாத்தனாரையும் போ சொல்லிரு. இங்க கிடா புள்ளி கொடுக்குதா இல்லையோ, இங்க ரெட்ட தலை விழுக போது சொல்லிவிட்டக்கா. எம்மா, இவ என்னம்மா இப்படி சொல்றா? எம்மா, விரட்டி விரட்டி வெட்டினாலும் வெட்டி போடுவாமா? ஆமா சித்ரா, பண்ணனாலும் பண்றவ தானே இவ, வெறி கொண்டவ. பண்ணனாலும் பண்ணி போடுவா. நம்மளுக்கு ஏன் வம்பு? எங்கே நின்று பார்த்தா என்ன? நம்ம வா அங்கிட்டு நின்று பாப்போம். வா, அப்படியே நவந்து வந்துரு. பாப்பா முடி பாப்பா, எல்லாத்தையும் பார்க்க தானே போறோம். நீ வா சித்ரா.